ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி ஆஹா சங்கமம் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பரான செம்மையான ரொமான்டிக் சீன் தாங்க போக போகுது. நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாங்க. ஆமாம், தாத்தாங்க ரெண்டு தாத்தாக்களுமே நல்லா பேரன் பேத்திங்களை கூட்டிகிட்டு போய் செம்மையாக என்ஜாய் பண்ண வைக்கணும், அவங்கள மனசு விட்டு பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபேமிலியும் அங்கே ரெசார்ட்டுக்கு போகிறாங்க. ரெசார்ட்டுக்கு போகிற இடத்துல அங்கே ஒரு போட்டியெல்லாம் வைக்கிறாங்க. அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இங்கே ஒரு ஜோடியாக யார் ஆடுறீங்களோ சிறப்பாக ஆடுறவங்களுக்கு 5 லட்ச ரூபா பரிசு தரப்படும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சந்தோஷப்படுறாங்க காவேரி. நம்ம இந்த பரிசை எப்படியாவது வாங்கி நம்ம அம்மா கிட்ட கொடுத்துடணும், அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி மகாவும் நினைக்கிறாங்க, தான் அப்பா வீட்டை மீட்டணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம எப்படியாவது கலந்துக்கணுன்ட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க புருஷன்கிட்ட கேட்குறாங்க. ரெண்டு புருஷங்களும் ஒரே மரத்தில் ஒரே மட்டையில் ஊறின குட்டை மாதிரி இப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு புருஷனும் இல்லை, நீ எனக்கு பொண்டாட்டியும் இல்லை, எந்த தைரியத்தில் நான் வந்து ஆடணும்னு நீ கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒன்று சொன்ன மாதிரி சொல்லிடுறாங்க. ஏங்க ப்ளீஸுங்க எனக்காக அப்படின்னு காவேரி கெஞ்சுறாங்க. முடியாது காவேரி போயிரு அப்படின்றாங்க. ஆனால் சூர்யா இருக்காரு செம்மையாக காண்டாயி திட்டுறாங்க. நான் உன்னை மனுஷியாவே நினைக்கல, எப்படி நீ புருஷனாக நினச்சிக்கிட்டு என்னை வந்து கேட்குற அப்படின்னு செம்மையாக திட்டி விட்டுறாங்க. தாத்தா இல்லைங்கிற தைரியத்தில் ரெண்டு பேருமே ஆக மொத்தத்தில் தாத்தாக்களுக்காக தான் பொண்டாட்டிக்கிட்ட அன்பாக நடந்துக்கிறாங்க. அது ஓகே தான். ஆனால் ரெண்டு பேருமே மாட்டேன்றாங்க. அப்புறமா மகாவும் காவேரி என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. தனியாக கூட்டணி போடுறாங்க. கூட்டணி போட்டு ஜெயிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தான் மனசில் உள்ள குறைங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க. நீங்களும் விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ஆமாம், அப்போ உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தானு மகாவை பற்றி காவேரியும் காவேரி பற்றி மகாவும் பேசிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருக்கு இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரக்கூடாது காவேரி அப்படிங்கிறாங்க. ஆமாங்க மகா, இப்படி நம்ம புருஷங்களும் ஒரே மாதிரி நம்மளை வெறுக்கிறாங்க, ஒரு நேரம் நல்லா வச்சுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், அந்த பணம் யாரோ ஒருத்தன் ஜெயிச்சு உங்களுக்கு கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம், உங்களுக்கு கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு மகாவும் காவேரியும் சொல்லிக்கிறாங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு திட்டம் சொல்லவா, அவங்க தன்னால் வழிக்கு வந்துருவாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அந்த ஐடியா பிரகாரம் ஓ சூப்பர் ஐடியா, நம்ம இதை கண்டிப்பாக நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் அவங்க புருஷன்ட்ட போய் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் என்னை மனுஷியாவே நினைக்கல, உங்கள் பொண்டாட்டியாவும் நினைக்கல, அப்போ நான் யாரோ ஒருத்தி தானே, நான் யாரோ கூட ஒருத்தனை புருஷன்னு சொல்லிட்டு நான் போய் ஆடட்டுமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. விஜய்க்கு அப்படி தூக்கி வாரி போட்டுது. என்னது, யாரோ ஒருத்தனை போய் புருஷன்னு சொல்ல போறியா, அதெல்லாம் முடியாது முடியாது அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்களும் வரமாட்டீங்க, அப்போ என்னை யாரோன்னு சொல்கிறீங்க, நான் யார் கூட ஆடினா உங்களுக்கு என்ன, நான் கண்டிப்பாக பேர் கொடுக்குறேன் அப்படின்னு காவேரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி மகாவும் சூர்யாட்ட சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருமே ஐயோ நடுங்கி போயிருக்காங்க. என்னடா அது, வேற ஒருத்தன் நான் நம்ம புருஷன் இருக்கிற இடத்துல வேற ஒருத்தன் வந்து இருக்க போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி மகாவும் மேடையில் நிற்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேர் கணவன்மார்களும் இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் மேடைக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்ன கையோட யார் வரப்போகிறாங்க அப்படின்னுட்டு மகாவும் காவேரி எதிர்பார்த்துட்டு இருக்கையில் அங்கே கீழே இருந்துக்கிட்டு சூர்யாவும் விஜயும் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. எந்த ஆம்பளை வரப்போகிறாங்க நம்ம புருஷன்னு சொல்லிட்டு, ஐயையோ நம்ம பொண்டாட்டிகளுக்கு நம்ம இங்கே இருக்கிறோமே குத்துக்கல்லாட்டம் அப்படின்ட்டு, இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது விஜய், வா நம்ம மேலே போயிடுவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டக்குன்னு மேலே ஏறுறாங்க.
காவேரி கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் வர்றீங்க, என் ஹஸ்பண்ட் வர போகிறாங்க, என்ன காவேரி நீ விளையாடுறியா அப்படிங்கிறாரு. அதே மாதிரி சூர்யாவும் சொல்கிறாங்க. அப்புறமா ரெண்டு பேரும் மகாவும் காவேரியும் பேசிக்கிறாங்க, பார்த்தீங்களா நம்ம ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சேக்கன் கொடுத்துக்கிறாங்க, கையில் அடிச்சுக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. கணவன்மார்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் அறிவிக்கிறாங்க. உண்மையிலேயே விஜய் பேரும் சூர்யா பேரும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு ரெண்டு பேரும் பூச்சாண்டி காமிச்சதில் மிரண்டு போயிடுறாங்க பச்சை பிள்ளை மாதிரி. செம்ம கூத்து நடக்க போகுதுங்க. செம்மையாக ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போகிறாங்க, சூப்பராக ஆட போகிறாங்க. யார் வெளில போகிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.